வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கன் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். நிறைய விவசாயிகள் கடைசி வரைக்கும் பார்க்காம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு டவுட்டாக கேட்குறாங்க. ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தனா தான் நீங்கள் என்ன சொல்ல வரோன்றது தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமோனியம் சல்பேட் ப்ளஸ் MOPன்னு சொல்லக்கூடிய பொட்டாஷ். ஸோ அமோனியம் சல்பேட் எந்த வகையாக வேலை செய்யும், பொட்டாஷ் நெல் வயலுக்கு எந்த வகையாக வேலை செய்யும். ஸோ பொட்டாஷ் அவசியமா இல்லை அமோனியம் சல்பேட் அவசியமா, இது ரெண்டுத்துக்குள்ள அவசியத்தை பற்றி தான் நம்ம இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் பேச போகிறோம். ஸோ நெல் வயலுக்கு இந்த உரத்தை நம்ம எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிர் வரும் காலங்களில் இந்த உரத்தை நம்ம கொடுக்கலாம். ஸோ அமோனியம் சல்பேட்டில் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமோனியம் சல்பேட்டில் நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%, சல்பர் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23% இருக்குது. ஸோ நைட்ரஜன் சத்துக்கள் கம்மியாக இருக்கிற ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமோனியம் சல்பேட் தான். இதில் இருக்கிற 20% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூரியாவாக செயல்படுறது எப்படி செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் சத்துக்கள் அளவாக செயல்படும். இதுவே நீங்கள் யூரியா போட்டிங்கன்னா 46% யூரியா இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான செயல்படுறதால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்ட ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா அது வந்து இருக்கிற எல்லாத்தையும் ஓரளவுக்கு வேலை செய்யும். ஸோ அப்போ வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகையானும் பார்த்தீங்கன்னா புகையான இலை சுருட்டு இந்த மாதிரி கதிர்காலங்களில் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியாது, உங்களுக்கு மகசூலும் கம்மியாயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமோனியம் சல்பேட் போடுறது பெட்ரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூரியா போடுறது தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் MOP அதாவது பொட்டாஷ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விவசாயிகள் சாம்பல் சத்து நெல் வயலுக்கு கொடுக்குறதுல கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நெல் வந்து வெயிட்டாக வரும். சில விவசாயி இந்த பொட்டாஸ் வந்து நம்ம நெல் பயிருக்கு தராதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவே நீங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு நீங்கள் நெல் போட போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வருவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி இது மட்டும் பார்த்தீங்கன்னா முக்கா பையிலே 8 வெயிட் வந்துடும். அவர் என்ன போட்டிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் கதிர் வருங்காலங்களில் பொட்டாஷ் போட்டிருப்பாரு. ஸோ பொட்டாஷ் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான மணி சத்தும் சாம்பல் சத்தும் உள்ள ஒரே உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ். ஸோ பொட்டாஷ் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பால் ஏறும், நல்லா முத்தும். அது மட்டும் இல்லாமல் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான கலராக இருக்கும். ஸோ கலர் வந்து உங்களுக்கு ஒரு சில கலர் நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழுத்த மாதிரி இருக்கும், அதாவது பழுப்பு நிறமாக இருக்கும், உங்களுக்கு கோல்டன் கலர் இருக்காது. ஸோ இதுவே நீங்கள் பொட்டாஷ் போட்டுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலராக இருக்கும், தரமாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பையில் பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிலோ பையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்ணன் கூட வீதம் கம்மியாகவே பிடிக்கும். இதுவே நீங்கள் அந்த பொட்டாஷ் போடாத நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்ணன் கூட ஃபுல்லாக பிடிக்கும். அதாவது பை வந்து ஒரு அண்ணா கூட நறக்க கொட்டினா எவ்வளோ வாய் அளவுக்கு பிடிக்கும். ஸோ இதுவே நீங்கள் பொட்டாஷ் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் கூட கம்மியாக பிடிக்கும். ஸோ இதுதாங்க பொட்டாஷ் போடுறதுக்கும் அம்மோனியம் சல்பேட் போடாத வயலுக்கும் இல்லை வேறுபாடு. அது மட்டும் இல்லாமல் NPKன்னு சொல்லக்கூடியது இது பார்த்தீங்கன்னா தாவரங்களுக்கு முக்கியமான ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPKன்னு சொல்லக்கூடியது. NPKல என்னன்னு சொல்லக்கூடியது நைட்ரஜன் குறிக்குது, பின்னு சொல்லக்கூடியது பாஸ்பரஸ் குறிக்குது, கேன்னு சொல்றது பொட்டாஷை குறிக்குது. இது என்ன சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து.
தயசத்து தாவரத்தில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயசத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே க்ரீனாக வச்சுக்கும். அதுவே மணிசத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஃப்ளவரும் அதிகப்படியான மணிகள் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் தரமாக வரதுக்கு உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் சத்து எதுக்கு தேவைப்படுது, சாம்பல் சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாவரத்தின் வளர்ச்சி சீராக வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பொட்டாசியம் சத்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் what do the number on fertilizer means அப்படின்னா, இப்போ நைட்ரஜன் சத்துக்கள் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே க்ரீனாக பிளான்ட்டை மேலே மண்ணுக்குள்ளே இருக்கிறத பிளான்ட்டை வந்து க்ரீனாக வச்சுக்கும். இதுவே பாஸ்பரஸ் சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட் ஜென்ரேட்டுக்கும் பிளம்ஸ், அதாவது டவுனில் இருக்கிற வேர் வளர்ச்சி அதிகமாக ஜென்ரேட் பண்ணும். அதாவது பாஸ்பரஸ் சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் வளர்ச்சி அதிகப்படுத்துறதால உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் வரும், அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அதை தான் உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து பயன்படுது. ஸோ இப்போ வந்துட்டு காம்ப்ளெக்ஸ் உரத்தால் அதிகமாக பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்கும். இதுவே பொட்டாஷ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி சத்து, அதாவது ஃப்ளவரிங், தண்டு வளர்ச்சி, அதுக்கப்புறம் கிளப்பு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஜென்ரேட் பண்ணுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாசியம் சல்பேட், பொட்டாசு. இதில் நீங்கள் அமோனியம் சல்பேட்டில் உள்ள நைட்ரஜன் அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20% உள்ளது. தாவரத்தின் முக்கிய சத்தான தயசத்தை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் அமோனியம் சல்பேட்டில் சல்பர் சத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23% இருக்குதுங்க. நெல் பயிருக்கு கதிர் வரும் காலங்களில் தவறாமல் நைட்ரஜன் சத்துக்களை அளவாகவும் குறைவாகவும் தரணுங்க. இது வந்து அளவாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல் வயலில் சாயும் புகையான் இந்த போன்ற நோய்களிலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கதிர் வரும் காலங்களில் யூரியா போடாமல் நீங்கள் அமோனியம் சல்பேட் போடலாம். அமோனியம் சல்பேட் நீரில் எளிதாக கரையக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு அமோனியம் சல்பேட் எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35 கிலோலேருந்து ஒரு 40 கிலோ போடலாம். நீங்கள் 50 கிலோ போடலாம். பயிர் கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 கிலோ கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் 50 கிலோ அமோனியம் சல்பேட்டின் விலை எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 900 ரூபாயிலிருந்து ஒரு 1000 ரூபா ரேஞ்சுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் பொட்டாஷ் நம்ம எதற்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சாம்பல் சத்து உடைய ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் தான். அதிகப்படியான மணி சத்துக்குள்ளே உள்ள ஒரு உரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் தான். அதிகப்படியான சாம்பல் சத்து உடைய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ். இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. பொட்டாஷ் அனைத்து வகையான பயிர்களுக்கும் தேவைப்படுங்க. இப்போ இந்த பயிருக்கு தான் போடணும், அந்த பயிருக்கு தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா யூரியாலாம் சில பயிர்களுக்கு போடக்கூடாது, சில பயிருக்கு போடலாம். இது பார்த்தா அமோனியம்லாம் சில பயிர்களை மட்டும் தான் இந்த கிழங்கு வகைகளை மண்ணுக்குள் விளையும் கிழங்கு வகைகளுக்கு அதிகமாக பயன்படுத்த என்னது பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் தான். அதிகப்படியான மணிசத்துக்குள் உள்ள ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமோனியம் பொட்டாஸ். அது மட்டும் இல்லாமல் தாவர வளர்ச்சியை சீராக வைத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் நெல்மணிகள் தரத்தை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நெல்மணிகளில் உள்ள மாவுச்சத்துக்களை அதிகப்படுத்தும். தாவரம் பூ பூக்கும் பருவத்தில் இந்த உரத்தினை அதிகப்படியாக பயன்படுத்தினால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெயிட் வர்றதுக்கும் அதிகப்படியான மகசூல் ஆகிறதுக்கும் பதிரடிப்பதில் நெல் வந்து அதிகமாக பதிரடிச்சிடும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டாஷ் சத்து கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தவிர்க்கலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் வரும் காலங்களில் நீங்கள் போட்டீங்க பொட்டாஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிறந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக கூட செயல்படும். அது மட்டும் இல்லாமல் தாவர வளர்ச்சி மற்றும் தாவரத்தின் ஊக்கியாகவும் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஸ்டேஜில் இந்த உரத்தை கொடுக்கலாம். சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷை பார்த்தீங்கன்னா அடி உரத்தில் கலந்து போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் 15வது நாள் போடுற உரத்துலையும் கலந்து போடுவாங்க. ஸோ அப்போ நம்ம போட்டால் எந்த ஒரு பயனும் இல்லை பொட்டாஷ் சத்தால். ஸோ இது நம்ம எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ஷார்ட் டியூரேஷன் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 இல்லை 40 நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கதிர் வரும் பருவங்கள் ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது தொண்டை உருட்டும் பருவம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதுவே நீங்கள் கொஞ்சம் லாங் டேர்ம் டியூரேஷன் ஒரு வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 நாள். இப்போ நம்ம நட்டுருக்கிறது வந்து ரித்திகான்னு சொல்லக்கூடிய நெல். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 72 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உரம் போடுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தொண்டை உருட்டுச்சு, நல்லா பலூன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் சத்து ரொம்பவே மணி சத்து ரொம்பவே தேவைப்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மாவு உற்பத்தி செய்யும் ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் சத்து தான். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மகசூல் ஈட்டி தரும். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டில் நல்ல விலைக்கு போக வைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் போட்டிங்கன்னா தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கலர்களை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெல் வந்து சில விவசாயிகளோடது பைப்பு நிறமாக இருக்கும், நம்மளது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலராக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து தரத்தை கூட்டி கொடுக்கறதுக்கும் நம்மளுக்கு இந்த தய சத்து தேவைப்படுது, இந்த மணி சத்தும் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து. ஸோ இது மூன்றத்தையும் உங்களுக்கு தெளிவாக ஒரு விளக்கம் கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. Thank you, bye, நன்றி, வணக்கம்.